மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாச்சபை முன்னெடுக்கும் கல்வி பௌதீகவள மேம்பாட்டுத் திட்டங்களில் ஓர் அங்கமாக கதிரவன் கலைக்கழகம் நடத்திய இந்திய, மலேசியா மற்றும் இலங்கை கலை இலக்கிய கல்வி பேராளர்கள் மற்றும் தமிழ்நாடு கவிமலர்கள் பைந்தமிழ்ச் சங்க நிர்வாகிகள் பங்கு பற்றிய கலை இலக்கிய கல்வி மேம்பாட்டு நிகழ்வு சித்திரை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் திகதிகளில் மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலய கண்ணகி கலையரங்கில் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற நிகழ்வில் அதிதிகள் மற்றும் மாணவ செல்வங்கள் புதுக்குடியிருப்பு கண்ணகையம்மன் ஆலயத்திற்கு முன்னால் இருந்து மேளதாள இசையோடு வரவேற்கப்பட்டனர். அரங்கில் கதிரவன் கீதத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வில் கதிரவன் பட்டிமன்ற பேரவையின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சிறப்பு பட்டிமன்றம் இந்திய இலங்கை பேச்சாளர்களான கவிஞர் முத்து விஜயன், பாலமீன்மடு இரா கலைவேந்தன், மரியசீலன் எலெக்சின் ராஜ், கவிஞர் அழகுதனு ஆகியோரின் பங்கு பெற்றலோடு பிள்ளைகளை நெறிப்படுத்துவதில் பெற்றோர்களின் பங்களிப்பு போதும் போதாது எனும் தலைப்பில் பேரவைத் தலைவர் கதிரவன் தானா இன்பராசா தலைமையில் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. பட்டிமன்றத்தினை தொடர்ந்து வாசிம் பாரி எழுச்சி பேச்சாளரின் செயலூக்க உரையும் மதிப்புறு முனைவர் வீரமைதீன் அவர்களின் பாடலும் சபையை சிறப்பு செய்தன. தொடர்ந்து மட்டக்களப்பு மண்முனைப்பற்று கல்விக் கோட்டத்திற்குட்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பு இடம்பெற்றது. நிகழ்வில் கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கத்தினால் கதிரவன் கலைக்கழகம், மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கம், புதிய சந்தர்ப்பங்கள் அமைப்பு, மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகாவித்தியாலயம் ஆகியவற்றுக்கான நினைவு விருதுகள் வழங்கப்பட்டதோடு ஸ்ரீ நாகவாணி ராஜா, கதிரவன் தானா இன்பராசா, மரியசீலன் எலெக்சின் ராஜ், ஹிப்ரா ஃபாரூக் ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கதிரவன் அமைப்பினால் கவிமலர்கள் சங்கத் தலைவி ரித்து சூர்யா, கவிஞர் முத்து விஜயன், மதிப்புறு முனைவர் வீரமைதீன், ஸ்ரீ நாகவாணி ராஜா, எழுச்சி பேச்சாளர் வாசிம் பாரி மற்றும் ஓய்வு நிலை அதிபர் திரு வே என் ஆர் தட்சணாமூர்த்தி ஆகியோர் கௌரவம் பெற்றனர். தொடர்ந்து கலை நிகழ்வுகள் சிறப்புரைகளோடு நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது. கதிரவன் தமிழுக்காக சோலையுரான்.